அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ பேட்ச் வந்து ட்ரைனிங் போக போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து ஆர்டர் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ட்ரைனிங் போகிற நம்ம என்னென்ன ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன பொருள்கள்லாம் வாங்கிட்டு போகணும், ட்ரைனிங் எப்படி இருக்கும், ஸோ அதில் ஷார்ட்டாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ நீங்கள் TNUSRB சாரி டிஎன்பிஏ வெப்சைட்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ட்ரைனிங் சம்மந்தமான முழு விவரங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஃபுல்லாக அந்த டிஎன்பிஏ வெப்சைட்டை போய் பாருங்கள். ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த பதிவில் நம்ம வந்து சொல்லுவோம் சொல்ல போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து white and white pant, white shirt, நல்லா குவாலிட்டியான கிளாத்தில் வந்து என்ன பண்ணுங்கள், ட்ரெஸ்ஸு தைக்க கொடுத்துருங்க. ஸோ இந்த கிளாத்து தான் மென்னு உமன்னு எல்லாருக்குமே வந்து white pant, white shirt, half hand தான். அதுமாதிரி பிளாக் பெல்ட்டு, பிளாக் ஷூ. அந்த ஷூவுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஷூ, நல்லா பேட்டா ஷூ அதுமாதிரி வாங்கிங்க பிராண்டாக. ஒன் இயருக்கு நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு தான் நீங்கள் வந்து ட்ரைனிங்கில் அதிகமாக போட போகிறது. ஸோ இந்த ட்ரெயின் இந்த ட்ரெஸ் இந்த இந்த ட்ரெஸ்ஸு எப்போல்லாம் நம்ம போடுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் வந்து கொடுக்குறதுக்கு எப்படியும் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். நீங்கள் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணலேருந்து யூனிஃபார்ம் கொடுக்குற வரைக்கும் ஃபுல் டே டேயில் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு, லா கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு இந்த ட்ரெஸ் தான் நீங்கள் போட்டு போகணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து உங்களுக்கு எட்டு மணிக்கு ரோல் கால் நடக்கும். அந்த ரோல் காலுக்கு எல்லா ரோல் காலுக்குமே இந்த ட்ரெஸ் தான் நீங்கள் போட்டு போகணும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நைட் ரோல் காலுக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் போட்டு போகணும். அப்படிங்கிறப்ப இந்த ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் குவாலிட்டியாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தச்சு தச்சு வச்சுக்கலாம். நல்ல ரெண்டு அல்லது மூணு செட்டு நீங்கள் தச்சு வச்சுக்கலாம். அங்கே டோபி இருப்பாங்க உங்களுக்கு ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சி கொடுக்குறதுக்கு. அவங்களே துவைச்சி அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் துவைக்கிறத பற்றி நீங்கள் கவலை பண்ணணும் அவசியம் கிடையாது. இந்த ட்ரெஸ்ஸு, பெல்ட்டு, ஷூ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சாக்ஸ் ரொம்ப முக்கியமானது. இது கொஞ்சம் நான் பார்த்துங்க. அடுத்தது வந்து இது டெய்லியுமே நீங்கள் வந்து பிடி ட்ரெஸ் ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம் கொடுக்குற வரைக்கும் ஃபுல்லாக ஆறு டு எட்டு மார்னிங் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த ட்ரெஸ்ஸை வச்சு தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம் வந்த பிறகுமே வந்து ரெண்டு விதமான யூனிஃபார்ம் நமக்கு என்ன அப்படின்னா, இது வந்து மென்னுக்கு வந்து ட்ராயர் தான். Drawer, white socks, white shoe. இந்த ஒயிட் ஷூ வந்து ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கு வந்து அங்கே நமக்கு ஆர்டரில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்க கொடுக்குற ஷூ தான் நம்ம போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிராண்டடான ஷூ வாங்கி வச்சிங்க, அது ரொம்ப முக்கியமானது. இல்லை ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வந்த பிறகு கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பிராண்டடான ஷூ வாங்கலாம். இப்போ மினிமம் காஸ்ட்டில் என்ன பண்ணுங்கள், ஷூ வாங்கிட்டு போங்க. ஏன் பிராண்டடான ஷூ வாங்க சொல்கிறோம் அப்படின்னா, பிராண்டடான ஷூனா மினிமம் ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ஒருத்துள்ள ஷூ வாங்கி நீங்கள் போடணும். எதுக்கு அப்படின்னா இந்த நீங்கள் ரன்னிங் ஓடுறதுலாம் ஷூ கால் பெயின் வந்து நமக்கு வந்து பயங்கரமாக இதாகும். பிராண்டடான ஷூ போடுறோம்னா அந்த பெ ஷூனால நமக்கு பெயின் வராமல் இருக்கும். சம்பளம் வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ஒருத்துள்ள ஷூ, ஒரு ஷூ. அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக உள்ள ஒயிட்டு ஷூ போட்டு போகணும். இது மென்னுக்கு.
இதுவுமே நல்லா இந்த ட்ராயரு, ஒயிட் டிஷர்ட்டு நல்லா உங்களுக்கு பார்த்து ரெடி பண்ணி போய் வச்சிங்க ஒரு மூணு செட்டு. ஏன்னா இதெல்லாம் டெய்லியுமே நம்ம போடுறது, நம்ம துவைக்கிறதுக்கு நம்ம நேரம் குறைவாக தான் இருக்கும். இது சொன்னதில்ல உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் கொடுத்த பிறகு பரேடு கிரவுண்டில் நம்ம இந்த மாதிரி கேப் போட்டு பெல்ட் இந்த மாதிரி போட்டு பூட்டு கொடுப்பாங்க, ஆம்னிஷன் பூட்டுன்னு சொல்லுவாங்க. அது போட்டு தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு தனியாக ஒரு விதமான யூனிஃபார்ம்லாம் அப்புறம் தச்சுக்கலாம் நம்ம. இது குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அப்பயுமே நீங்கள் வந்து ஒன் ஹவர் இந்த இந்த ட்ரெஸ்ஸு போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், ஒன் ஹவர் இந்த ட்ரெஸ் போட்டு அவுட்டோர்னு சொல்லுவாங்க. அவுட்டோருங்கிறது கிரவுண்டில் அந்த ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்களா அதான் அவுட்டோர். இதெல்லாம் அவுட்டோர். இது பரேடு கிரவுண்டு. ஸோ இந்த பரேடு கிரவுண்டு எங்கே இருக்கும் அப்படின்னா, நீங்கள் தங்கியிருக்கிற நம்ம பிளாக்கெலாம் இருக்குல்ல, அதுலேருந்து மினிமம் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அந்த டூ கிலோமீட்டர் நடந்து தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும் நம்ம அகாடமி பிளாக்லேருந்து. அப்போ போகிறது ரெண்டு கிலோமீட்ரு, வரது ரெண்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்ரு. ஈவினிங் அதுமாதிரி போகிறது ரெண்டு கிலோமீட்ரு, வர்றது ரெண்டு கிலோமீட்ரு. ஸோ அது ஒரு பத்து கிலோமீட்டர் ஆகிடும். இது இல்லாமல் ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆஃப்டர் வந்து நீங்கள் ஆர்ம்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். பெல்லா ஃபார்மில் போய் அந்த ஆர்ம்ஸ் எடுக்கிற ரூமு அது ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட சாதாரணமாகவே வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து நடக்கிறது மட்டும் பன்னெண்டு கிலோமீட்டர் அவங்களை நடக்க வச்சுருவாங்க சாதாரணமாகவே. இது இல்லாமல் ரன்னிங் ஒரு மார்னிங் ஒரு six or seven round, evening அதேமாதிரி மினிமம் நம்ம ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நம்ம வந்து நம்ம வார்மப்லேயே இருப்பாங்க. அதுமாதிரி ஈவினிங் டயத்தில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் அவுட்டாக இருக்காது. சில நேரத்தில் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விளையாட்டுலாம் அவங்களுக்கு ஃப்ரீயாக விளையாட விட்ருவாங்க. ஃபெட்டிக் டியூட்டின்னு சொல்லிட்டு விளையாட விட்ருவாங்க. இது உமன்ஸுக்கான ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த வருஷம் என்ன ட்ரெஸ்ஸு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உமன்ஸ் வந்து லோயர், மென்னு ட்ராயர் போட்டிருந்தாங்கல்ல, ஒயிட்டு ட்ராயர் இல்லாமல் உமன்ஸுக்கு வந்து நீல colour lower, white T white T-shirt, shoe வந்து ஒயிட் ஷூ. இது எல்லாமே நீங்கள் தான் வாங்கிட்டு போகணும். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் தான் வாங்கிட்டு போகணும். இதுக்கெல்லாம் எந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தர மாட்டாங்க. நம்ம அகாடமி சார்பாக பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் மட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு செட்டு யூனிஃபார்மு, இந்த பெல்ட்டு, பூட்டு, கேப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டிஎன்பியில் கொடுத்துருவாங்க. ஸோ பேசிக் பேலேருந்து உங்களுக்கு சம்பளம், basic pay plus dearness allowance அதை கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க. மெஸ்ஸுக்கு வந்து நீங்கள் அமௌண்ட்டு வந்து அங்கேயே அவங்களே பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு சம்பளம் வந்து சேலரி வந்து கிரெடிட் ஆகும். அடுத்தது உங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயில் உங்களுக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கூகுள்லேயே போயிட்டு டிஎன்பிஎன்னு போட்டோம்னு வச்சுங்களேன், அதில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அவங்களே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கோர்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, உங்களுக்கு இன்டோர் என்ன, அவுட்டோர் என்ன. ஸோ உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா லேர்னிங்கில் போயிட்டு பேசிக் கோர்ஸ் உங்களுக்கு என்னென்ன எஸ்ஐஸ் இதில் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனு, ட்ரைனிங் ஷெடியூலு, ஓகேவா? இதெல்லாம் பாருங்கள். எதுக்கு உங்களுக்கு அது சொன்னது அப்படின்னா, ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் வந்து தச்சுட்டு போகிறதுக்கு அதான் கரெக்டாக இருக்கும். ட்ரெஸ்ஸெல்லாம் தச்சு வைக்க ஃபஸ்ட்டு நம்ம ஆக்டிவிட்டீஸில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கலாம், ஜிம்மு வந்து நம்ம தனியாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஜிம் அங்கே இருக்கும். கேம்ஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா விளாட விடுவாங்க. இந்த அப்டாக்கிள், ஃபெட்டிக்கு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆர்ம்ஸ் கிளீனிங்கு, இது company drill, platoon drill, P T. இப்போ என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்சில் உங்களுக்கு மிகப்பெரிய இவ்வளோ நாள் நீங்கள் இருந்த மன உளைச்சலுக்கு ஒரு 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 ப்ளஸ்ஸு, அதாவது ஒரு கிஃப்ட் அப்படின்னா டிஎன்பியில் போய் நீங்கள் அந்தளவுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டிஎன்பியில் நடத்துகிற எக்ஸாமுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அதில் அதில் எடுக்கிற மார்க்லாம் அது அது அதில் எடுக்கிற மார்க்குலாம் வந்து எது கிடையாது. ஸோ அந்த மார்க்கு வந்து அந்த மார்க் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சீனியாரிட்டிலாம் போட மாட்டாங்க. நீங்கள் ரிட்டர்னில் என்ன மார்க் எடுத்தீங்களோ அதை வச்சு தான். ஏன்னா ட்ரைனிங் எதனால் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா, அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினாலு சப்ஜெக்ட் உங்களுக்கு கிளாஸ் நடத்துவாங்க. அந்த பதினாலு சப்ஜெக்ட்டுக்குமே உங்களுக்கு எக்ஸாம் வைப்பாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலை விட மோசமாக மிட்டம் டெஸ்ட்டு, குவார்ட்டர்லி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹாஃப்லி டெஸ்ட்டு, அப்புறம் ஃபைனல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்டர்னல் மார்க்கு நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் எப்படி நம்ம லாங் ஜம்ப்லாம் தாண்டினோமோ அங்கே லாங் ஜம்ப் ஈவெண்ட்லாம் வைப்பாங்க. ஈவெண்ட்டுக்கு மார்க் உண்டு, ஃபயரிங் மார்க் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி ஓவராலாக அங்கே ஒரு லிஸ்ட்டு விடுவாங்க. இந்த அதெல்லாம் இப்போ கிடையாது. இதெல்லாம் நம்ம கற்றுக்க வேண்டியதான். ஒன் இயர் ட்ரைனிங்கை நீங்கள் என்ன பண்ணணும், என்ஜாய் பண்ணிக்கணும். நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சது தான். லீவ் போட்டு என்ன பண்ணுங்கள், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் முக்கியமான இடத்த சுற்றி பார்க்கணும் போகணும் அப்படின்னா என்ன பண்ணுங்கள், சுற்றி பாருங்கள், சேஃப்டியாக போகிறங்க, அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ லீவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு லீவுலாம் கொடுப்பாங்க. நிறைய நாள் லீவ் வேணும்னா நீங்கள் மெடிக்கல் லீவ் தான் போட்டு போகணும். மெடிக்கல் லீவ் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங்கு, டிரைவிங்கு எல்லாமே உங்களுக்கு கற்று தருவாங்க. ஸோ டெய்லியுமே ரோல் கால் நடக்கும். ஆஃபீஸரை பொறுத்து, அங்கே இருக்க டிஜிபியை பொறுத்து உங்களுக்கு வந்து சண்டே அவுட்டிங் கொடுக்குறதா வேணாமான்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்க. சண்டே வந்து morning nine o'clock to evening seven o'clock வரைக்கும் நீங்கள் வெளில அவுட்டிங் போகலாம். ஸோ எங்கே வேணாலும் நீங்கள் போகலாம்.
ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் இந்த இதெல்லாமே உங்களுக்கு வந்து அங்கே நடக்கும். ட்ரைனிங் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். தனித்தனியாக ரூம் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஓகேவா? உங்களுக்கு தனித்தனியாக வந்து ரூம் கொடுத்துருவாங்க. ஒரு ரூமுக்கு வந்து ரெண்டு பேர். அப்புறம் மென் அண்டு உமனுக்கு வந்து தனித்தனியாக வந்து தனித்தனியாக வந்து இதான் நீங்கள் அந்த இந்த இருக்குல்ல எஸ் டூன்னு கொடுத்துருக்காங்களா, இதான் நம்ம தங்குற பிளாக்கு. அங்கேயே அட்டாச்சு பாத்ரூம் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும். உங்கள் பிளாக்கு பக்கத்துலேயே வந்து இதான் நம்ம தங்குற பிளாக்கு. ஸோ கிளாஸ் ரூம் பாருங்கள், அந்த பாருங்கள் கிளாஸ் ரூம் அப்படி தான் இருக்கும். இப்போலாம் நம்ம டிஜிட்டல் ஆகிட்டாங்க. இதுதான் ஆடிட்டோரியம். ரொம்ப ரொம்ப இந்த ஆடிட்டோரியம் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, எழுதி வச்சிங்க. இந்த ஆடிட்டோரியம் கிளாஸ் அப்படிங்கிறது ஸ்பெஷல் லெக்சர் வர்றப்ப உங்களுக்கு காமனாக இருக்க எல்லா ஸ்ட்ரென்த்துக்கும் ஒரே இடத்துல கிளாஸ் வைப்பாங்க. அங்கே வந்து பயங்கரமாக தூங்குவாங்க எல்லாருமே, ஏசி ரூமாக இருக்கும். இதெல்லாம் அங்கே இருக்கிறது. லைப்ரரி இருக்கும், லைப்ரரி நீங்கள் போய் படிக்கலாம். ஸோ லைப்ரரி நிறைய பேர் இந்த லைப்ரரியில் எத்தனை புக் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுலாம் மார்க் உண்டு. ஆனால் இப்போ அந்த மார்க்குக்கே வேல்யூ இல்லாமல் போயிட்டு நல்லாயிருக்கும் அகாடமி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எக்ஸாம் எழுத போகிற நீங்களாம் என்ன பண்ணுங்கள், நல்லபடியாக படிங்க. நம்ம மெஸ்லாம் அப்படி தான் இருக்கும், நல்லா நீட்னஸாக இருக்கும். நம்ம தங்குற ரூம் ஒவ்வொருத்தரும் bed, table, A to Z உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆர்ஓ பிளான்ட்டு, தண்ணியெலாம் சூப்பராக இருக்கும், அட்மாஸ்பியர் பயங்கரமாக இருக்கும். ஸோ துப்பாக்கி சுடுறது, அங்கேயே விளையாடுற இடம்லாம் இருக்குது. இந்த ட்ரைனிங்கை வந்து நல்லா லைக் பண்ணி பண்ணுங்கள். உங்கள் ரூம்மேட்டோட என்ன பண்ணுங்கள், நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிங்க, எல்லோரும் கூடயும் நல்லபடியாக பழகுங்க, நிறையா கற்றுக்குங்க. நம்ம எஸ்ஐ ஆனது எஸ்ஐ ஆகிறது முக்கியம் கிடையாது. எஸ்ஐயில் கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். அதே போல் என்னென்ன புத்தகம்லாம் படிக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு வந்து நிறையா வேணால் நம்ம அடுத்தது உங்களுக்கு போடுறோம். லா கிளாஸ்லாம் உங்களுக்கு tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு tamil புக்கெலாம் தர மாட்டாங்க, இங்கிலீஷில் தான் புக்கு தருவாங்க. ஆனால் எக்ஸாம் நீங்கள் வந்து தமிழில் எழுதலாம். தமிழுக்கு தனித்தனியாக ஆத்தர் இருக்குது. ஸோ ட்ரைனிங் போகிற அனைவருக்கும் என்ன நம்ம அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் எழுதுகிற உங்களுக்கு என்னது வெற்றி வாழ்த்துக்கள். பல நாள் கனவாக இருக்கும் உங்களுக்கு. இதுதான் நம்ம அகாடமி ஸ்டார்ட் பண்ணுறப்ப இருந்த ஃபோட்டோ. பயங்கரமாக நான் மரங்கள்லாம் வச்சு சூப்பராக வச்சுருப்பாங்க. இது என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த குளம் இருக்கும். இப்போ இந்த ஏரியா வித்தியாசமாக இருக்குது. நம்ம அகாடமி குளம் இருக்கும், குளத்தில் வாத்தெல்லாம் இருக்கும், வளர்ந்துட்டுருக்கோம். ஸோ உங்கள் தோரணை, உங்கள் நடை, உடை, பாவனை எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க. இந்த ட்ரைனிங் முடித்து வர்றப்ப நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுப்பீங்க. ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுப்பீங்க. ஸோ ட்ரைனிங் போகிற உங்கள் அனைவருக்கும் ariyanai அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.